Ayalaan பொங்கல்லாம் கொண்டாடி முடிச்சுட்டு இப்போ ஜாலியாக வந்து ஒரு சிவகார்த்திகேயன் இன்றைக்கி அவருக்கு பர்த்டே வேறு. ஹாப்பி பர்த்டே சார். ரொம்ப சூப்பராக பண்ணின்னுக்கிறீங்க சினிமாவில், வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே நல்லா பண்ணுங்கள். அயலான் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது நல்லா தான் இருக்குது. உங்கள் தலையில் அந்த அயலான் தலையை எடுத்து வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் போல இருக்குது. ரெண்டு அயலான் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். சரி, அதை விட்டுருவோம். நம்ம பொங்கல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ முகுந்த் வரதராஜன் பயங்கரமான ஒரு டீசர் வெளியிட்டுக்கிறாரு. அந்த படம் பேர் வந்து அயலான், இந்த படம் பேர் வந்து அமரன். அமரன் அப்படின்ற இந்த டைட்டில் வர்றதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இவர் சாகவே மாட்டார் போகுது இந்த படத்தில். கமல்ஹாசன் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி கமல்ஹாசன் ப்ரெசன்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் சோனி இருக்கிறாங்க, சோனி தான் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணுவாங்க. கமல்ஹாசன் சும்மா பேர் போட்டிருக்காரு போகுது. ஏன்னா அவருக்கு ஒரு மார்க்கெட் பேங்கபிலிட்டி வேல்யூ இருக்கிறதுனால அவர் பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க. திரும்பி அதே ஆர்மி, காஷ்மீர், பாம்பு வெடிக்குது, ஸ்கூல் பசங்க கத்தின்னு போயிடுறாங்க போல இருக்குது, ஏதோ பண்ணுறாங்க, ஒரு ஒரு ஆப்ரேஷன்லாம் பண்ணுவாங்க போல இருக்குது அமரன் படம். ஆனால் டீசர் பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குதுங்க. ஐயோ, ஒரே கிரனேடு தான், பாம்பு தான், தீவிரவாதிங்க தான், ஒரே இந்தியாலாம் பேசுகிறாங்க நிறைய பேர். ஆனால் இவர் வந்து முக்கால்வாசி நேரம் தமிழ்லேயே பேசினுக்கிறாரு. எந்த இதில் காஷ்மீரில் வந்து ஃபுல்லாக தமிழ் பேசினுக்கிறாங்க தெரில, எந்த ரெஜிமெண்ட்டில் கல்லெல்லாம் அடிக்கிறாங்க பசங்க, ஏதோ பண்ணுறாங்க. காஷ்மீரில் நடக்கிற விஷயங்கள் தான் இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம். இந்த படம் எப்படி ஓட போகுது தெரியல. பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஜிவி பிரகாஷ் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. முகுந்த் வரதராஜன் அமரன் வரப்போகுது சீக்கிரமாக, இன்னும் ஒரு 1-2 மந்த்ஸில் வந்துடும் போல இருக்குது. அதோடைய டீசரை தான் சொல்கிறேனே, வேறு லெவல் டீசர் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரே கன்று தான், ஒரே இது தான். எப்படி தான் இதெல்லாம் ஷூட்டிங் எடுத்தாங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் லுக் டீசருன்றாங்க. நான் டீசரை பார்க்கும்போது ஏதோ ட்ரெய்லர் ரேஞ்சுக்கு ஆகிப்போச்சு. படம் வந்து பாதி முக்கால் முடிஞ்சிட்டு இருக்கும் போல இருக்குது. அடுத்த ஒரு பேன் இண்டியன் படமாக ரிலீஸ் பண்ணுவாங்க போல இருக்குது, இந்த சலாரு, லியோ இந்த மாதிரி படங்கள் மாதிரி. இந்த படம் ஆனால் வேறு லெவல் இவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி நார்த் இந்தியாவிலாம் இவருக்கு ரொம்ப பாப்புலாரிட்டி வந்துடும் போல இருக்குது. ஏன்னா முகுந்த் வரதராஜன் மிலிட்ரி படங்கள், ஆர்மி பேஸ்டு மூவிஸ் எல்லாம் வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப சென்டிமெண்டலாக பார்ப்பாங்க. நம்ம தான் சவுத்தில் தான் அதை வந்து நிறைய பேர் வந்து அதை காமெடியாக பார்த்து விட்ருவாங்க. ஏன்னா நிறைய படம் பார்த்துட்டோம் நம்ம. ஏன்னா நம்மளுக்கு வந்து 1-2 படங்கள் ஒரே ஜான்ரையில் பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சிடும். ஆனால் சிவகார்த்திகேயனுடைய ஃபேன்ஸுக்கு வந்து அப்படி போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். ராஜ்குமார் பெரியசாமி அவர் தான் என்னுடைய director. All the best sir. எப்படியோ பயங்கரமாக ஒரு ப்ராஜெக்ட் புல் ஆஃப் பண்ணிட்டீங்க. எப்படியோ இந்த படம் வந்து ஒரு சூப்பர் ஹிட் ஆகட்டும் அப்படின்னு வாழ்த்துறோம். All the best, all the best, all the best Sivakarthikeyan. Amaran Sony Pictures produce பண்ணுறாங்க. அதில் வேறு உலக நாயகன் கமல்ஹாசன் போட்டிருக்காங்க. அதுதான் நம்மளுக்கு டைஜஸ்ட் ஆக மாட்டேங்குது. மகேந்திரன் அவர் வேறு வராரு போல இருக்குது அதில் ப்ரொடக்ஷன் சைடில். ஜிவி பிரகாஷ் மியூசிக்கல் பெருசாக போட்டுறாங்க இப்போ எல்லாத்துக்குமே. ஜிவி பிரகாஷுடைய மியூசிக் அப்படி டம்மியாயினே இருக்குது, என்னான்னு பார்க்கலாம். அப்போது all the best to Amaran. சிவகார்த்திகேயனுடைய ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட், ட்ரீம் ப்ராஜெக்ட் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காரு. ரொம்ப ஜிம்மெல்லாம் போய் பயங்கரமாக பாடி பில்டிங்லாம் பண்ணி பாடியெல்லாம் வந்து ரொம்ப கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறாரு இந்த படத்தில். சிவகார்த்திகேயன் வந்து 2-3 ஃபார்முலா வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவார். என்னென்னா, ஒன்று வந்து காமெடி, இன்னொன்று வந்து ஃபேமிலி சென்டிமெண்ட், இன்னொன்று வந்து பசங்களுக்கு அந்த படத்தில் வந்து ஏதாவது ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். நிறைய சின்ன பசங்க இருப்பாங்க அதில், இல்லைன்னா ஒரு குழந்தையாவது இருக்கும். ஏன்னா விஜய் கூட அந்த மாதிரி பண்ணியிருந்தார் முன்னாடி. இப்போ வந்து அவ்வளோ பண்ணுறது இல்லை. ஆனாலும் சிவகார்த்திகேயன் அந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறதுனால அவருடைய படங்கள் வந்து வேறு லெவலில். ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வரும்போது சின்ன பசங்க வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து தனியாக வர முடியாதுல்ல, அவங்க வந்து ஃபேமிலியோடு தான் வருவாங்க. அப்போ வந்து 4 பேர் 5 பேர் படம் பார்க்கறதுக்கு வந்துருவாங்க. யூத் மட்டும் வரும்போது என்ன ஆகும்னா அது வந்து ஒரே ஆள் 2 ஆள் அந்த மாதிரி அவர் நல்ல தேட்டரில் வந்து கூட்டம் குறைஞ்சிரும். ஃபேமிலி வரும்போது வேறு லெவலில் போயிடும். அந்த ஒரு ஃபார்முலா வந்து அவருக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகின்னு இருக்குது. என்ன இருந்தாலும் ஆல் the best sir, நல்லா பண்ணுறீங்க போங்க.